அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தங்களது எஸ்பி அக்கௌண்ட்டை சேலரி அக்கௌண்ட்டாக மாற்றம் செய்ய இந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன்ஸை பேங்க்ல கொடுத்துருப்பீங்க. பேங்க்ல உங்க எஸ்பி அக்கௌண்ட்டை சேலரி அக்கௌண்ட்டாக மாற்றம் செய்து விட்டார்களா அப்படின்றத எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்ற பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். நம்ம இரண்டு வழிகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நம்மளுடைய எஸ்பி அக்கௌண்ட் சேலரி அக்கௌண்ட்டாக மாற்றம் செய்து விட்டார்களா அப்படின்னு அறிந்து கொள்ளலாம். ஒன்று நெட் பேங்கிங், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் பாஸ்புக் ஃப்ரண்ட் பேஜை என்ட்ரி போடுறது மூலமாகவும் அறிந்து கொள்ளலாம். ஃபர்ஸ்ட் நெட் பேங்கிங் மூலமாக எப்படி அறிந்து கொள்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெட் பேங்கிங் லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டு உங்களுக்கு அக்கௌண்ட்ஸுக்கு கீழே அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு இருக்கும் பாருங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டு அக்கௌண்ட் நம்பர்ன்ற இடத்துல உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரம் டேட் அப்படின்ற இடத்துல ஒரு டேட் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. டூ டேட் அப்படின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டேட் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு டவுன்லோட் கொடுத்துருங்க. டவுன்லோட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து டவுன்லோட் ஆகும். ஸோ அப்படி டவுன்லோட் ஆன ஸ்டேட்மெண்ட்டை இங்கே ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த இடத்துல எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் அதை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் இருக்கும். நெக்ஸ்ட் உங்களுடைய நேம் இருக்கும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கீம் கோட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல டிஎன்எஸ்ஜிஇ எஸ்பி ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அடுத்து T N Tamil Nadu state government employees அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதாவது என்னுடைய அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்பி அக்கௌண்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா சேலரி அக்கௌண்ட்டாக சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதுக்கு முன்னாடி ஒன்று நான் டவுன்லோட் பண்ணியிருந்தேன் மாற்றுறதுக்கு முன்னாடியும். ஸோ அங்கே ஸ்கீம் கோடு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா S P P U P savings account public அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே காமனாக எல்லா பொதுமக்களுக்குமே பப்ளிக் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் அக்கௌண்ட் நார்மலாக ஓப்பன் பண்ணுறது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கவர்மெண்ட் எம்ப்ளாயி மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறமா நமக்கு பேங்க்ல இப்படி மாற்றம் செஞ்சுருப்பாங்க. ஸோ இதன் மூலமாக நம்மளுடைய எஸ்பி அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேலரி அக்கௌண்ட்டாக பேங்க்ல மாற்றம் செய்து விட்டார்கள் அப்படின்றத நம்ம அறிந்து கொள்ளலாம். ரெண்டாவது வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுடைய பேங்க் பாஸ்புக் ஃப்ரண்ட் பேஜை நீங்கள் வந்து என்ட்ரி போட்டுக்கோங்க. போய் மாற்றினதுக்கு அப்புறமா தான் எஸ்பி அக்கௌண்ட்டை சேலரி அக்கௌண்ட்டை சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு புக் வந்து என்ட்ரி போட்டு கொடுப்பாங்க. அதில் ஃப்ரண்ட்லேயே எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுலேயும் ஸ்கீம் கோடு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு டிஎன்எஸ்ஜிஇ இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுடைய எஸ்பி அக்கௌண்ட் வந்து சேலரி அக்கௌண்ட்டாக மாறிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அதுக்கு முன்னாடி அந்த இடத்துல எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா ஸ்கீம் கோடுக்கு நேரம் எப்படி இருக்கும்னா எஸ்பி பியூபி, அதாவது சேவிங் பேங்க் பப்ளிக் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ இது வந்து இந்த மாதிரி மாறிடுச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பி அக்கௌண்ட் மாறிடுச்சு நம்ம அறிந்து கொள்ளலாம். ஸோ இந்த வழிமுறைகளை பின்பற்றி தான் எஸ்பி அக்கௌண்ட் வந்து சேலரி அக்கௌண்ட்டாக மாற்றம் செய்து விட்டார்களா அப்படின்றத நம்ம எளிமையான முறையில் அறிந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.